எனது பெயர் அருண். நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MCA படித்துக் கொண்டு வருகிறேன். நான் பெரியார் கொள்கையில் ஈடுபாடு உடையவன் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது கேள்வி என்னவென்றால், கடவுளின் பெயரால் ஆங்காங்கே மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றுவது யார், எப்படி என்ற கேள்வியை எழுப்புகிறேன்.
தம்பி அருண் பெரியாரினுடைய சீடர், கேட்க வேண்டிய கேள்வி தான் கேட்குறார் அவர், இல்லையா? பெரியார் பாசறையில் உருவானவர்கள் இந்த கேள்வி கேட்பதில் மகிழ்ச்சி அடைகிறது, நியாயமும் இருக்கிறது இந்த கேள்வியில்.
அதில் கேட்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆனால் இது நாத்திகவாதிகள் மட்டும் கேட்க வேண்டிய கேள்வி அல்ல, எல்லா ஆன்மீகவாதிகளும் கேட்க வேண்டிய கேள்வி.
யாரும் கேட்கவில்லை, நான் கேட்கிறேன்.
எல்லோருமே கேட்க வேண்டும். மதத்தின் பேரால் ஆன்மீகவாதிகள் மக்களை ஏமாற்றுகிறார்களே, இவர்களிடமிருந்து மக்களை காப்பது எப்படி என்று ஒரு கேள்வி. மக்கள் எவ்வளோ சொன்னாலும் விழிப்படைகிறதாக இல்லை. மீண்டும் மீண்டும் ஏமாறுவது என்பது மக்களுக்கு வாடிக்கையாக ஆகிவிட்டது. எத்தனை ஃபைனான்ஸ் கம்பெனியை பற்றி பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் விட்றானா திருப்பி திருப்பி பணத்தை கொண்டு கொடுத்துட்டு ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கு. ரயிலில் போனால் மயக்க பிஸ்கெட்டு வாங்கி தருவான், சாப்பிடாதன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கு, இல்லையா? ஆக மக்களுக்கு என்னவோ தெரியல, இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவுதான் எடுத்து சொல்லப்பட்டாலும் இவர்கள் ஏமாறுவது என்பது ஒரு வாடிக்கையாக ஆகிவிட்டது. மக்களுடைய இந்த பலவீனத்தை இந்த ஆன்மீகவாதிகள் புரிந்து கொண்டு மக்களை என்னவெல்லாம் படுத்தி வருகிறார் என்பதை பாருங்கள். அவருடைய பொருளை சுரண்டுவது, மானத்தை சுரண்டுவது, கற்பை சுரண்டுவது என்று ஒரு எல்லையே இல்லாமல் அது போய்கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. இதில் நாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த கருத்தை நாம் சொல்லவில்லை. இப்படிப்பட்டவர்கள் எல்லா சமூகங்களிலும் இருக்கிறார்கள். கொஞ்சம் அளவு அதிகம், கொஞ்சம் குறைவு, அவ்வளோதான். கொஞ்சம் அதனுடைய தன்மைகளில், அதனுடைய வீரியத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குமே தவிர இப்படிப்பட்டவர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக.
நீங்கள் மேலை நாட்டிலே பத்திரிகைகளிலே படித்திருப்பீர்கள், அங்குள்ள மத குருமார்கள் குழந்தைகளிடத்தில் எப்படி தவறாக நடந்து கொண்டார்கள் என்று, குழந்தைகளை என்ன பாடுபடுத்தினார்கள் என்பது அந்த தலைமை பீடத்திற்கே போய் அவரே மன்னிப்பு கேட்கின்ற அளவுக்கு நிலைமை முற்றி இருக்கிறது என்பதனை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆக இந்த பிரச்சனையை வராமல் இருப்பதற்கு இஸ்லாம் சில பாதுகாப்பான ஏற்பாடுகளை இதற்காக செய்திருக்கிறது. முதலிலே இந்த போலி ஆன்மீகவாதிகள் தோன்றாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனிதன் யார், கடவுள் யார், இதை பற்றிய ஒரு தெளிவான கருத்து இருக்க வேண்டும். கடவுளுடைய தன்மை என்ன, மனுஷன் தன்மை என்ன? கடவுள் ஒருபோதும் மனிதனாக ஆவதில்லை, மனிதன் ஒருபோதும் கடவுளாக ஆவதில்லை என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. No humanization of God and no deification of man.
மனிதன் எவ்வளவுதான் தவம் புரிந்தாலும் புண்ணியங்களை செய்தாலும் மனிதன் மனிதன் தான். ஏன்னா மனிதன் யார்? கடவுளுக்கும் மனிதனுக்குள்ள வித்தியாசத்தை திருமறை சொல்லுகிற போது கடவுள் தேவையற்றவன், தேவையற்றவன்.
கண்டிப்பாக
அல்லாஹு சமத், தேவையற்றவன். கடவுள்னா அவருக்கு தேவை இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, காமம் இருக்கக்கூடாது, களைப்பு இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, தூக்கம் இருக்கக்கூடாது. இவைகளையெல்லாம் கடந்தவன் தான் கடவுள். நம்ம மாதிரியே பசி, தாகம், காமம், ஆசை அது சாதாரண மனிதனோட அதிகமாகவே இருக்குது அவங்களுக்கு. சாதாரண மனிதர்களை விட அவர்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கிறது.
கடவுளின் பெயரை வைத்துக்கொண்டு அதிகமாகத்தான் இருக்கிறது தவிர கம்மியாக இல்லை.
ஆக இவர்கள் எப்படி கடவுளாக முடியும்? ஆக இந்த கருத்து இருக்க வேண்டும். அதே மாதிரி கடவுளும் மனுஷனாகிறதில்லை. இஸ்லாம் அதில் தெளிவாக இருக்கு. கடவுள் மனுஷனாகணும்னா என்ன செய்யணும்? மனுஷன் மாதிரியே பிறக்கணும், மனுஷன் மாதிரி ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கணும், உண்ணணும், உறங்கணும், உறவு கொள்ளணும், தூங்கணும், இல்லை எல்லாம் செய்யணும். ஒழுங்கு தானே? மனிதனாக பிறந்தால் இவையெல்லாம் கடைசியில் இறக்கவும் வேண்டும். கடவுளுக்கு இதெல்லாம் பொருந்தி வருமா? கடவுள் பிறந்தார், கடவுள் இறந்தார், கடவுள் உண்டார், கடவுள் உறங்கினார், கடவுள் மனம் முடித்தார், கடவுள் குழந்தை பெற்றார். இது கடவுளுடைய அந்த உயர்ந்த தன்மைக்கு இவைகள் பொருந்தி வருவதாக இல்லை. ஆகவே இஸ்லாம் இந்த மனிதன் கடவுளாக முடியாது, கடவுள் மனிதனாக வருவதில்லை. நபிமார்கள் என்ற இறை தூதர் அனைவரும் மனிதர்கள்தான், மனிதர்கள்தான். நபிகள் நாயகம் மிக தெளிவாக சொன்னார்கள், குல் இன்னமா அன பஷருன் மிதிலுக்கும், நான் உங்களை போன்ற மனிதனே அன்றி வேறில்லை. அந்த மக்கள்லாம் கேட்டாங்க, என்னய்யா நீர் நபின்னு சொல்கிறீரு, எங்களை மாதிரி சாப்பிட்றீரு, எங்களை மாதிரி உறங்குகிறீர், எங்களை மாதிரி மனம் முடித்துக் கொள்கிறீர், நீர் எப்படி நபியாக முடியும்? சொன்னார் இறைவன் சொன்னான், நபியே நீர் சொல்லுங்கள், நான் மனிதன், நான் மனிதன், நான் தெய்வீக அம்சம் பெற்றவன் அல்லன், இறைவனிடமிருந்து எனக்கு வழிகாட்டுதல் வருகிறது, அவ்வளவுதானே தவிர நான் படைப்பில் மனிதன். ஆக இந்த கருத்தை இஸ்லாம் சொல். அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்றது, கடவுளை நேரடியாக நெருங்கலாம். இப்போ இந்த போலி ஆன்மீகவாதிகளிடத்திலே மக்கள் எதற்காக போகிறார்கள்? நம்மெல்லாம் பாவி, நம்ம சொன்னால் கடவுள் கேட்க மாட்டார், இவர் பெரிய ஆன்மீகவாதி, இவர் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர், ஆகவே இவர் மூலமாக கடவுள்கிட்ட போகலாம் அப்படின்னு நினைக்கிறான். இஸ்லாம் சொல்லுது அப்படி ஒன்று கிடையாது. கடவுள் எங்கே இருக்கிறார்? திருமறை சொல்லுகிறது, நஹன் அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவன் உங்களுடைய பிடரி நரம்பை விட மிக சமீபமானவனாக இருக்கிறான். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் அவனை அழையுங்கள், அவன் உங்களுக்கு பதில் சொல்வான். ஆக நீங்கள் உயிருள்ள ஆள்கிட்டையும் போக தேவையில்லை, இறந்த ஆள்கிட்டையும் போக தேவையில்லை, ரெண்டு பேர்ட்டையும் போக தேவையில்லை. கடவுள் உயிரோடு இருக்கார், அவருக்கு என்ன சிபாரிசு தேவை இருக்குது? உங்களை பற்றி நல்லா தெரியும், அவருக்கு என்ன தேவை இருக்குது? அவர்கிட்ட சிபாரிசு என்ன தேவை இருக்குது? அதை இந்த கருத்தை சொல்லுகிறது. அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்லுகிற ஒரு கருத்து, மறைவானவற்றை பற்றிய ஞானம் கடவுளை தவிர வேறு எவருக்கும் கிடையாது. இப்போ இந்த சாமியார்கள்ட்ட அல்லது போலி ஆன்மீகவாதிகள்கிட்ட ஏன் போகிறான்? கூறி கேட்குறான், எனக்கு இந்த கல்யாணம் நடக்குமா, என் பிள்ளை கல்யாணம் நடக்குமா, எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, என் பையன் அமெரிக்காவுக்கு போவானா, இந்த கேள்விலாம் கேட்டிருக்காங்க போய். இஸ்லாம் சொல்லுகிறது, மறைவானவற்றை பற்றிய ஞானம், நாளை என்ன நடக்கும் என்பதை இறைவனை தவிர வேறு எவராலும் சொல்ல முடியாது. நபிகள் நாயகத்தை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், நபியே நீர் சொல்லும், இறைவனுடைய கருவூலங்கள் என்னிடம் உள்ளன என்று நான் சொல்லவில்லை, மறைவானவற்றை நான் அறிகிறேன் என்றும் நான் உங்களிடத்திலே கூறவில்லை. மறைவானவற்றை அறிபவனாக நான் இருந்திருந்தால் எனக்கு நானே நிறைய நன்மைகளை நான் பெற்றிருப்பேன், எந்த தீங்கும் என்னை அணுகியிருக்காது. சொல்றாரு, மறைவ நடக்க போறது எனக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு எந்த கஷ்டமும் வந்திருக்காது. ஆனால் அவருக்கு பல கஷ்டங்கள் வந்தது. அவருக்கே உணவிலே விஷம் வைத்து கொடுக்கப்பட்டது. அப்போ மறைவானவற்றை பற்றி ஞானம் இருந்திருந்தால் அதை அவர் தடுத்திருக்கலாம். இல்லை, அவரை கொல்வதற்கு முயற்சிகள் நடந்தன. ஆக இறைவன் அறிவித்து கொடுத்தால் அன்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது. ஆகவே மறைவானவற்றை பற்றிய ஞானம் இருப்பதாக இந்த போலி ஆன்மீகவாதிகள் மக்களிடத்திலே ஏமாற்றுகிறார்கள். முடியவே முடியாது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாலே உங்களை பற்றி எல்லா விவரத்தையும் விசாரித்து வச்சுருக்கான். நீங்கள் வர்றதுக்கு முன்னாலே எல்லா விவரமும் விசாரித்து வச்சுட்டு ஒரு ரெண்டு பொதுவான செய்திகளை போடுவான். உங்களுக்கு வியாபாரத்தில் கஷ்டம் அவ்வளோதானே, யாருக்கு வியாபாரத்தில் கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. உங்கள் வீட்டில் பிரச்சனை அப்படி தானே, உங்கள் மனைவியோட பிரச்சனை தானே, யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. ஆக பொதுவான ரெண்டு அடிச்சு அடிச்சு விடுறது அப்படி பலிக்கும், குருட்டாம்போக்கில் பலிக்கிறது பலிக்கும் இல்லையா? ஆக இந்த மாதிரியாக மறைவானவற்றை பற்றிய ஞானம் கிடையாது. அடுத்தபடியாக கடவுளை தவிர மனிதனுக்கு, கடவுளை தவிர வேறு எவரும் மனிதனுக்கு லாபத்தையோ நஷ்டத்தையோ அளிக்க முடியாது. இறைவன் விரும்புவதுதான் நடக்கும். இந்த ஆன்மீகவாதிகளோ தலைவர்களோ குறுக்கிட முடியாது. நபிக்கே அந்த அதிகாரம் இல்லை. நபியே நீர் கூறும், எனக்கு நானே பலனளித்துக் கொள்ளவும் நஷ்டம் விளைவித்துக் கொள்ளவும் எனக்கு அதிகாரம் இல்லை. அனைத்தும் இறைவனின் நாட்டத்தை பொறுத்தே இருக்கிறது. ஆக நபியாலே முடியாது. லாப நஷ்டத்தை உண்டு பண்ணுவதற்குரிய சக்தி ஒரு இறை தூதருக்கே கிடையாது என்றால் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? சரி, இறைவனுடைய தீர்ப்பில் இவர்களால் குறுக்கிட முடியுமா? இறைவன் ஒரு தீர்ப்பு வச்சிருக்கான், உங்களுக்கு நீங்கள் இந்த தேதியாக தான் இறக்கணும், உங்கள் வியாபாரம் இப்படி தான் நடக்கணும், ஒரு தீர்ப்பு வச்சிருக்கான். அதிலும் உங்களால் குறுக்கிட முடியாது. நபியே கூறுங்கள், இதை அவரிடத்திலே சொல்லுங்கள் என்று திருமறையிலே வசனங்கள் இருக்கின்றன. ஆக இறைவனுடைய வல்லமையிலே குறுக்கிடக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆக இந்த கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொண்டால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்தபடியாக சில ஆன்மீகவாதிகள் மக்களை ஏமாற்றுவது ஒரு குறிப்பிட்ட தத்துவங்களிலே, நாங்கள் உங்களுக்காக கடவுளிடத்திலே பிரார்த்தனை புரிகிறோம், உங்களுடைய பாவங்களை எல்லாம் கடவுள் மன்னித்து விடுவார், பாவ மன்னிப்பு உங்களுக்காக நாங்கள் வாங்கி தருகிறோம். இஸ்லாம் சொல்லுகிறது, பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் இறைவன் தான். பாவ மன்னிப்பு ரெண்டு பாவங்கள் ரெண்டு வகைப்படும் இஸ்லாத்தின் பார்வையில். ஒன்று மனிதனுக்கு எதிராக செய்த பாவங்கள், இன்னொன்று இறைவனுக்கு எதிராக செய்த பாவங்கள். மனிதனுக்கு எதிராக செய்த பாவங்களை பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரையில் இறைவன் மன்னிப்பதில்லை.
இல்லையா? ஒருத்தன்ட்ட கடன் வாங்கினீங்க, கடனை திருப்பி கொடுக்கல, யார் மன்னிக்கணும்? கடன் கொடுத்தோம் மன்னிக்கணும். வரதட்சணை வாங்கினீங்க, யார் மன்னிக்கணும்? மாமனார் மன்னிக்கணும். லஞ்சம் வாங்கினீங்க, லஞ்சம் கொடுத்தோம் மன்னிக்கணும். எவன் சொத்தையோ முழுங்கியிருக்கீங்க, அவன் சொத்தை திருப்பி கொடுக்கணும். சும்மா எல்லா அநியாயம் பண்ணிட்டு கடவுளை என்ன மன்னிச்சிருந்தா கடவுள் மன்னிக்க மாட்டார். அடுத்தபடியாக இறைவனுக்கு எதிராக பாவங்கள் செய்திருந்தால், இறைவனுக்கு இணை வைத்திருந்தால், ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் உண்டு என்று சொன்னால், கடவுளுக்கு உருவம் கற்பித்தால், அல்லது கடவுளை வணங்காதிருந்தால், கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால், அதெல்லாம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆக எந்த மனிதனும் இறைவனுக்கு எதிராக செய்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க முடியாது. யார் தப்பு பண்ணானோ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். சாமியார்களோ மதவாதிகளோ ஆன்மீக தலைவர்களோ இந்த பாவ மன்னிப்பு அளிக்க முடியாது என்று சொல்கிறது. ஆக இவரெல்லாம் இந்த போலிக ஆன்மீகவாதிகளை தடுப்பதற்கு இஸ்லாம் செய்திருக்கின்ற சில ஏற்பாடுகள். சரி, உண்மையான ஆன்மீகவாதி யார்? உண்மையான ஆன்மீகவாதி யார்? எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? ஒரே ஒரு அளவுகோல் தான், ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும். ஒழுக்கம், அன்பு, இந்த ரெண்டு இருக்கணும். இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், இறைவனிடத்திலே கண்ணியத்துக்குரியவர் யார்? எவன் இறைவனை அஞ்சி ஒழுகுகிறானோ அவன்தான் உங்களிடத்திலே கண்ணியத்துக்குரியவர். இதுதான் அளவுகோல். சித்து வேலைகள்லாம் அளவுகோல் அல்ல. சித்து வேலைகள், மந்திர வேலைகள், இப்போ ஆகாயத்திலிருந்து எதையோ வரவழைக்கிறான், அவ்வளோ சக்தி இருக்குல்ல. தன்னுடைய மருத்துவ கூடத்திற்கு ஏன் மக்களிடத்திலே வசூல் பண்ணுகிறான்? அவ்வளோ ஆகாயத்திலிருந்து ஒரு பொருளை வரவழைக்க முடியுதெல்லாம் தங்கத்தையும் வெள்ளியும் வரவழைத்துக் கொண்டு இவர்கள் ஆஸ்பத்திரிகளை கட்டுவதானே, அதற்கு மட்டும் ஏன் மக்களிடத்திலே வசூல் செய்ய வேண்டும்? இது சாதாரண கலை கூத்தாடி செய்வதை போலல்லவா இருக்கிறது. கலை கூத்தாடி அற்புதங்கள்லாம் காட்டிட்டு கடைசி ஒரு பையன் ஒரு தட்டை எடுத்துட்டு மக்கள்கிட்ட வசூல் பண்ணுவான், அதை போலல்லவா இருக்கிறது. அவ்வளவு அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி இருந்தால், அதான் ஒரு புது கவிஞர் பாடினார், இவர் வலது கையிலிருந்து தங்கத்தை எடுத்தார், இடது கையிலிருந்து வெள்ளியை எடுத்தார், ஆனால் இவரைத்தான் ஜாமீனில் எடுக்க முடியவில்லை என்று. ஆக இந்த மாதிரி இவர்களே தங்களை தாங்களே கஷ்டத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள்? இவற்றையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆக அளவுகோல் ஒழுக்கம் இருக்கா? ஒழுக்கம் உள்ளவன் கை நீட்டி பணம் சம்பாதிக்க மாட்டான். ஆன்மீகத்தை கடைச்சரக்காக மாற்றுபவன் ஆன்மீகவாதியே அல்ல, ஆன்மீகவாதியே அல்ல. ஒரு தொழில் செய்தால் அவனுக்கு சம்பளம் கொடுக்கலாம். ஒரு பள்ளிவாசல்ல ஒரு இமாம் இருக்கிறார், ஒரு கோயிலில் ஒரு குருக்கள் இருக்கிறார்னா அவருடைய தொழிலே அது, அது வேறு விஷயம். ஆனால் இதை காட்டி, தான் செய்கிற இந்த அற்புதங்களை காட்டி ஒருவன் சம்பாதிக்கிறான் என்று சொன்னால் அவன் மோசடி பேர்வழி, அவன் மோசடி பேர்வழி இல்லையா? ஆசைகளை குறைந்தவர்களாவா அவள் இருக்க வேண்டும்?
ஆக இவற்றையெல்லாம் மக்கள் தான் இவற்றை புரிந்து கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டும். இப்போது இறுதியாக மக்களுக்கு நாம் சொல்ல விரும்புவது, கஷ்டங்க உலகத்தில் வரத்தாங்க செய்யும். மனுஷன் கஷ்டம் வந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் அதை ஒழுங்காக பாருங்கள். துன்பங்கள் உங்களுக்கு வந்ததுன்னா முதல் காரணம் நீ தான் காரணம். முதல் காரணம் நீ. நீ செய்த தவறுகள், நீ செய்த பாவங்கள், நீ செய்த வினைகள் உனக்கு திருப்பி வருது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை அறுத்தவன் தினை அறுப்பான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். படிக்கல, மூணாம் கிளாஸ்லேயே படிச்சிருக்கோம் இல்லை இதெல்லாம். இது தெரியாதா என்ன அடிப்படையான விஷயம்? ஆக நீ செய்த பாவங்கள், எத்தனை பேரை ஏமாத்திருக்க, எத்தனை பேரை சொத்தை பிடுங்கியிருக்க, எத்தனை பேர்ட்ட லஞ்சம் வாங்கியிருக்க, எத்தனை பேரை பொய்யான வாக்குறுதி கொடுத்துருக்க, இதெல்லாம் உன்னை திருப்பி தாக்குமா தாக்காதா? விட்டுருமா? அதான் வருது. உன்னை திருத்திக்கோ, உன்னை திருத்திக்கொள். குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் அனுபவிக்கும் எந்த துன்பமானாலும் அது உங்கள் கரங்களினால் விளைந்தவைதான், உங்கள் கரங்களினால் விளைந்தவைதான். உங்கள் கரங்களினாலேயே உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். ஒலா துல்கூபி ஐதீக்கும் இல தஹலுகா, உங்கள் கரங்களினாலேயே உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். முதல் காரணம் நீ. ரெண்டாவது, சில சமயங்களில் நீங்கள் எந்த பாவமுமே செய்யாமல் எந்த தவறுமே செய்யாமலும் சில நெருக்கடிகள் உங்களுக்கு வரக்கூடும். ஏன்னா நான் சிலரை பார்த்துட்டல, லஞ்சமே வாங்காத ஒரு அதிகாரியின் மீது லஞ்ச புகாரை சுமத்தி உள்ளே தள்ளிய வரலாறுகளும் உண்டு. அப்படியெல்லாம் உண்டு. நேர்மையாக வாழ்ந்தவர்கள் மீது தவறுகளை சுமத்தி அவர்களை கொடுமைப்படுத்திய வரலாறுகளும் உண்டு, சம்பவங்களும் உண்டு. ஆக இந்த மாதிரி சில நெருக்கடிகள் வரலாம். வியாபாரம் ஒழுங்காக தான் பண்ணியிருப்பீங்க, வியாபாரம் தோல்வி அடைஞ்சிருக்கும். ஆக இது இறைவன் உங்களுக்கு தருகிற சோதனை. திருமறை அப்படித்தான் சொல்லும். இறைவன் சில சமயங்களிலே உங்களுக்கு சோதனை வைப்பான். உங்களை பயத்தால், குர்ஆன் சொல்கிறது, உங்களை பயத்தால் சோதிப்போம், பசியால் சோதிப்போம், விளைபொருட்களை நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்போம், உயிரிலே நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்போம். ஆக இந்த சோதனைகள் வருகிற போது பொறுமையாக தாங்கிக் கொள்ளுங்கள். இறைவன் எனக்கு தருகிற சோதனை. ஒபஷிரி சாபிரீன், யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி வழங்குங்கள். அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் இறைவனுக்குரியவர்கள், அவனிடத்திலே நாங்கள் மீளுவோம். ஒன்று கலங்காதீங்க, இந்த சோதனை வந்ததில்லை, இது போயிடும். இறைவன் வைத்த சோதனை இறைவனை நீக்குவான். சற்று யோசித்து பாருங்க, போன வருஷம் உங்களுக்கு இருந்த பல கஷ்டங்கள் இன்னைக்கு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் எவற்றையெல்லாம் ஒரு பெரிய மலை போன்ற கஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருந்தீங்களோ அவையெல்லாம் மடு போல போய்விடவில்லையா? ஆக போயிடும். இன்னம அல் உஸ்ர யுஸ்ரன், இன்னம அல் உஸ்ர யுஸ்ரா, ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாலும் ஒரு இலகு இருக்கிறது என்று திருமறை சொல்கிறது. அதெல்லாம் போயிடும். அதுக்காக இவங்ககிட்ட எல்லாம் போகாத, போய் உன்னுடைய கற்பையும் பொருளையும் இழந்து கொண்டிருக்காதே என்று திருமறை நமக்கு சொல்லி காட்டுகிறது. சரி, அப்படியும் கஷ்டம், யார்கிட்ட போனோம்? ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட்டை போங்க, அல்லது ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போங்க. என்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, என் மனைவியோடு எனக்கு பிரச்சனைன்னா கவுன்சிலிங் கொடுப்பாங்க, இப்படி செய்யுங்க, இப்படி தேன்.
வடநாட்டில் நடக்குதான். எப்படின்னா, மாப்பிள்ளை வரதட்சணை கொடுக்குற போது மாமனார் சொல்வாராம், மாப்பிள்ளை ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியாவது ஒரு என்ஜிஓ ஒன்று உங்களுக்கு ஆரம்பித்து ஒரு வருமானத்துக்கு வழி பண்ணி கொடுக்குறேன். ஒரு என்ஜிஓ, ஒரு அமைப்பு, அரசு சாரா நிறுவனம், ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து உங்களுக்கு மேல்நாட்டிலேருந்து பணம் வர்றதுக்கு நான் ஒரு வழியை பண்ணி கொடுக்குறேன் என்ற அளவுக்கு என்ஜிஓக்கள் போய்விட்டன. ஆகவே இவற்றையெல்லாம் கண்டு ஏமாறாமல் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் இந்த போலி ஆன்மீகவாதிகள் உருவாவதை நம்மால் தடுக்க முடியும். ஆக இந்த வழியில் நின்று என்னுடைய கருத்துக்களை தம்பி அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.